பாக்கியா சரி மத்தியானமாவது ஹோட்டலை ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு செல்வியோடு சேர்ந்து அந்த ஹோட்டலை சரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்த அந்த ஹோட்டலோட உரிமையாளரும் பாக்கியா கிட்ட, என்னம்மா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா, உங்கள் பையன் வெளியே வந்துட்டானா? ம் ஆமாம் சார், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, கவுன்சிலர் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, மினிஸ்டரோட உதவியால் இப்போ என் பையனும் வெளியே வந்துட்டான். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, ஏதோ அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணாத மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, இங்கே பாருங்க என்னோட கடையில் எவ்வளோ பொருளை உடைச்சிருக்காங்கன்னு, அதை சரி பண்ணவே எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதுக்கு அந்த கடைக்காரங்களும் சரி சரி அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், நல்லது, பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்ல, இதுக்கப்புறமா நீங்க இந்த ஹோட்டல்ல இருந்து கஷ்டப்படணுன்ற அவசியம் கிடையாது, நீங்க ஹோட்டலை காலி பண்ணிட்டு சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. அக்கா என்னக்கா இவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு? ஆமா, ஏன் ஏன் சார் இப்படி சொல்றீங்க? அதான் எல்லா பிரச்சனையும் முடிச்சிருச்சு, அதுக்கப்புறமா எதுக்காக நாங்க ஹோட்டலை காலி பண்ணணும்? ஏன் மினிஸ்டரே இதுக்கப்புறமா எங்க கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு கவுன்சிலரை மிரட்டி வச்சிருக்காங்க, அதனால கண்டிப்பா கவுன்சிலர் எங்க கிட்ட இதுக்கப்புறமா பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அப்படியே எங்க கிட்ட பண்ணாலும் உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை? நீங்க இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்த பிரச்சனையில தலையிடவே இல்லைல்ல, அதே மாதிரி இருந்துட்டு போங்க, வேற ஏதாவது பிரச்சனை வந்தா நான் அதை சமாளிச்சுக்கிறேன். இங்க பாருங்கம்மா, நான் சொன்னது சொன்னதுதான், இது என் கடை, நீங்க இதுக்கப்புறமா இங்க ஹோட்டல் நடத்தக்கூடாது, அதனால தயவு செஞ்சு இந்த ஹோட்டலை காலி பண்ணிட்டு இன்னைக்கே கிளம்பி போங்க. ஏன்னா எனக்கு மேல இருந்து நிறைய டென்ஷனை நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் பாவம் பார்த்து உங்களை இங்கேயே விட்டு வச்சிருந்தா அப்புறம் அவங்க என்ன விட மாட்டாங்க, தயவு செஞ்சு ஹோட்டலை காலி பண்ணிட்டு கிளம்புங்கம்மா. சார் நீங்க இப்படி சொல்லக்கூடாது, நம்ம ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அதே மாதிரி நாங்க உங்களுக்கு அட்வான்ஸ் பணத்தையும் இந்த மாசத்துக்கான வாடகை பணத்தையும் கொடுத்துருக்கோம், அதுபடி எங்களால இந்த மாசம் காலி பண்ணவே முடியாது. அப்ப என்னம்மா அடுத்த மாசம் காலி பண்ண போறேன்னு சொல்றீங்களா? சரி கடையை மூடிட்டு போங்க, அடுத்த மாசம் கடையோட சாவியை என்கிட்ட கொடுத்துருங்க, அவ்வளவுதானே, பிரச்சனை முடிஞ்சிருச்சா? ம் இடத்த காலி பண்ணுங்க. இங்க பாருங்க சார், நான் ஒன்றும் இந்த ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு போறேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லை, நான் நீங்க நியாயப்படி நடந்துக்கணுன்றதுக்காக தான் இதை பத்தி சொன்னேன். அதே மாதிரி நான் இந்த ஹோட்டலை ஆரம்பிக்கும் போது ஜீரோல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன், என் கையில இருக்க மொத்த பணத்தையுமே போட்டு தான் இந்த ஹோட்டலை கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கேன். அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பத்தி மறுபடியும் யோசிச்சு பாருங்க சார். இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு என்ன இப்ப பண பிரச்சனை தானே, நீங்க எனக்கு கொடுத்த அட்வான்ஸ் பணத்தையும் வாடகை பணத்தையும் நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன். இங்க கூட ஏதோ பெயிண்ட் கீண்டு ஆயிடுச்சு செலவு பண்ணிருக்கீங்கல்ல, அந்த பணத்தை கூட நான் கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு இந்த கடையை காலி பண்ணிட்டு போங்கம்மா, இதுக்கு மேலேயும் உங்களால நான் எந்த பிரச்சனையையும் சந்திக்க தயாராகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த கடைக்கு ஆல்ரெடி ஆள் வரதா என்கிட்ட அட்வான்ஸ் பணத்தை டபுள் மடங்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க காலி பண்ணிட்டு போறதுதான் நல்லது. என்ன டபுள் மடங்கு உங்களுக்கு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துருக்காங்களா? அப்பனா நீங்க அந்த கவுன்சிலர் சொல் எங்ககிட்ட பேச வரல, வேற யாரோ உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க, யாருன்னு சொல்ல போறீங்களா இல்லையா? இங்க பாருமா, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், முதல்ல காலி பண்ணிட்டு போங்க, அப்படி இல்லைன்னா நானே உங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். இந்தாங்க நீங்க கொடுத்த பணம் அப்படின்னு பாக்கியா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கொடுத்த பணம் செலவு பண்ண பணம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு, கிளம்புங்க, எடுக்க வேண்டிய பொருள் எல்லாம் எடுத்துக்கோங்க, நானே பூட்டி சாவி எடுத்துட்டு போறேன்னு பாக்கியாவை வெளியே தள்ளி பூட்டு போட்டுக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு பாக்கியா, இங்க பாருங்க சார், நீங்க பண்றது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. இப்ப மினிஸ்டர் எங்களுக்கு எந்த உதவினாலும் வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்க பண்ற விஷயத்த மட்டும் நான் மினிஸ்டர் கிட்ட போய் சொன்னேன் அப்புறமா.
உங்களால் இங்கே பிழப்பு நடத்தவே முடியாது. ஒருவேளை நாங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அதுவும் பரவாயில்ல, ஆனால் யார் உங்களை இப்படி பண்ண சொன்னாங்கன்னு மட்டும் சொல்லுங்க, நான் இங்கேருந்து தாராளமாக போயிடுறேன். இங்கே பாருமா, அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கன்னு உடனடியாக அந்த கடையை பூட்டிக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அங்கே பெருமாள் வந்து, என்னம்மா என்ன ஆச்சு, எதுக்காக கடையை பூட்டிக்கிட்டு இருக்காங்க? சார் நல்ல வேலை சார் நீங்களே வந்தீங்க, இங்கே பாருங்க சார், இவங்க என்ன இங்கே ஹோட்டல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாமல் நான் கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு இப்போ கடையவே மூடிக்கிட்டு இருக்காங்க சார், எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை இதுக்கு பின்னாடி கவுன்சிலர் இருந்தாலும் இருக்கலாம் சார், தயவு செஞ்சு இவங்க கிட்ட காரணத்தையாவது கேட்டு எங்க கிட்ட சொல்லுங்க சார். நாங்க கஷ்டப்பட்டு இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கோம், இதுக்கப்புறமாவும் இவ்வளவு பெரிய கஷ்டத்தை எங்களால தாங்கிக்க முடியாது சார், என்ன காரணம்னு தெரிஞ்சாவது என்னோட மனசு கொஞ்சம் ஆறுதல் படும். பெருமாளும் சரிம்மா சரி, கொஞ்சம் அமைதியாரு இரு, பாத்துக்கலாம். ஏ என்னாச்சு, எதுக்காக கடையை மூடுற? இல்லை சார், இந்த மாதிரி கவுன்சிலரால ஏற்கனவே இந்த கடையில் இவங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதனால தான் இதுக்கப்புறமாவே இவங்க நிறைய பிரச்சனை பண்ற மாதிரி தோணுச்சு, அதனால தான் சார் நான் அது கூட இவங்களை காலி பண்ண சொல்லி வெறும் கையோடு அனுப்பல, அவங்க கொடுத்த பணம் எல்லாத்தையுமே அவங்களோட கையில கொடுத்துட்டேன், நீங்க வேணா பாருங்க, பணத்தை கையில தான் வச்சிருக்காங்க, நானும் பிள்ளை குட்டி வச்சிருக்கேன், இவங்களால எனக்கு மறுபடியுமே தலைவலி ஸ்டார்ட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் என்னோட கடையை நானே எடுத்துக்கிட்டேன், இதுல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, நீங்களே பாருங்க. பாக்கியாவோ சார் சார் அவங்க அந்த காரணத்துக்காக மட்டும் அப்படி பண்ணல, ஏன்னா இதுக்கப்புறமா கவுன்சிலரால பிரச்சனை வராதுன்னு அவங்களுக்கே நல்லா தெரியும், அவங்க ஏதோ வேற காரணத்துக்காக தான் எங்களை காலி பண்ண வச்சிருக்காங்க, ஏன்னா அவங்க என்கிட்ட சொல்லும் போதே இந்த கடைக்கு ரெண்டு மடங்கோட யாரோ ஒருத்தவங்க வராங்களாமா, அதனால அவங்களுக்காக தான் என்ன காலி பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது யாரும் கூட சொல்ல மாட்டேன்றாங்க, அட்லீஸ்ட் அவங்க யாருன்னாவது சொல்ல சொல்லுங்க சார்னு கேட்க பெருமாளும் ஆமா அது யாரு சீக்கிரம் சொல்லு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வேணா நீ கடையை மூட்டிட்டு கிளம்பலாம், அப்படி இல்லை இந்த பிரச்சனை மினிஸ்டர் லெவலுக்கு போகும், அதுக்கப்புறம் உன் கடை உனக்கே சொந்தமா இருக்காது, நல்லா யோசிச்சுக்க. ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, மினிஸ்டர் லெவலுக்குலாம் இந்த பிரச்சனை போக தேவையில்ல, நானே சொல்லிடுறேன். நான் வீட்டில் இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சே, சரி இவங்களை பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடலன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அங்கே ஏதோ ஒரு பாட்டியோ கொஞ்சம் பெரியவங்களா தெரிஞ்சாங்க, அவங்க கூட பிஸ்னஸ் மேன் மாதிரி கோட் சூட்லாம் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஆள் வந்தாங்க. அதுல ஒரு ஆள் தான் என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி அவங்கள மட்டும் நான் காலி பண்ண வச்சுட்டேன்னா, அவங்கள ஹோட்டல் நடத்த விடாம பண்ணிட்டேன்னா எனக்கு நிறைய பணம் தரேன்னு சொன்னாங்க. ஆனா நான் அப்ப கூட வேண்டாம் தான் சொல்லி சொன்னேன். ஆனா அவங்க தான் இந்த இடத்துக்கு பதிலாக எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய இடம்லாம் தரேன்னு சொல்லிட்டு ஆசை காட்டினாங்க. அதனால தான் நான் இந்த இடத்த அவங்களுக்கே கொடுத்துட்டேன். ஆனா இப்படி நான் கொடுத்த விஷயத்தை பத்தி இவங்க கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், இங்க வேற ஆள் வராங்க, இல்லைன்னா கவுன்சிலர் இல்லைன்னா அரசியல்வாதிகளால ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு பயந்து நீங்க அவங்கள கடையை விட்டு வெளியே போக சொல்லி சொன்ன மாதிரி என்கிட்ட சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நானும் அவங்க கிட்ட இப்படி சொல்லிட்டேன். ஆனா அவங்க வந்து பேசினதை பார்த்தா ஏதோ இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி ஏதோ கொஞ்சம் லேடி மாதிரி வயசான லேடி மாதிரி வந்திருந்தாங்கல்ல, அவங்க கூட இவங்கள உரிமையா பாக்கியா பாக்கியா தான் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் அந்த பாக்கியாவுக்கு தலக்கணம் அதிகமாயிடுச்சு, அதை அடக்கிறதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கோட் சூட் போட்டு வந்த ஒரு ஆள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் சரி தெரிஞ்சவங்களே இப்படி பண்றாங்க, ஏதோ குடும்பம் மாதிரி வேற தெரிஞ்சிச்சா, அதனாலதான் சரி நானும் எனக்கு லாபம் கிடைக்குதுன்னு அவங்க கிட்ட சரி சொல்லிட்டு.
இங்கே இவங்களை காலி பண்ண வச்சுக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் இவங்களுக்கும் லாபம் கிடைக்கணுன்றதுக்காக நான் என்கிட்ட இருக்க பணத்தை இவங்க கிட்ட கொடுத்துட்டு இருக்கேன். இதுக்கும் அந்த பிஸ்னஸ் மேன் அந்த வயசானவங்க அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா என்னை வந்து பார்க்க வந்து அவங்க கையில ஒரு ரூபா கூட நீ கொடுக்க கூடாது, வெறும் கையோட அவங்கள அங்கேருந்து அனுப்பி வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குமே எக்ஸ்ட்ரா என்கிட்ட பணம் கொடுத்தாங்க. ஆனால் இருந்தாலும் என்னோட மனசாட்சி ஒத்துக்கல. அதனால தான் நான் அவங்க கொடுத்த பணம் செலவு பண்ண பணம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். என்ன இப்படியெல்லாம் நடந்திருக்கா? என்னம்மா என்ன உங்களுக்கு இன்னும் எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க போலயே, அது உங்களோட குடும்ப ஆளுங்கன்னு மாதிரி சொல்றாங்க. உங்களோட குடும்பத்துல உங்களை எதிர்க்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்களா என்ன? அதுவும் பணம் கொடுத்து எதிர்க்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா? சார் எனக்கு ஒண்ணுமே புரியலையே சார். என்னோட குடும்பத்துல இருக்கவங்களுக்கு என்னதான் நான் ஹோட்டல் நடத்துறது பிடிக்கலனாலும் அவங்க இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு பண்ற ஆளுங்களே கிடையாது. அது கோட் சூட் போட்டுட்டு ஒரு ஆள் பிசினஸ் மேன் மாதிரி வந்தாங்கன்னா என்னால் அது யாருன்னு புரிஞ்சுக்கவே முடியலையே. செல்வியும் அக்கா உனக்கு இன்னுமாக்கா புரியல? அதான் அந்த சுதாகர், அவர் எப்பவும் கோட் சூட் போட்டுட்டு கூடயே ஒரு ஆளை கோட் சூட் போட்டு தானே வச்சிருப்பாரு, அவரா இருக்க போறாரு. அட இல்ல செல்வி, இருக்க வாய்ப்பு கிடையாது. நான் இவ்வளோ சின்ன ஹோட்டல்ல நடத்துறது ஏற்கனவே அவங்களுக்கு உள்ள குழுகுலுன்னு தான் இருக்கும். அதனால அவங்கெல்லாம் இப்படி பண்ண வாய்ப்பே கிடையாது. அக்கா அப்படியெல்லாம் யோசிக்காதக்கா. ஒருவேளை நீ இப்பவும் உன்னோட சொந்த காலில் நிக்கிறன்ற விஷயம் பிடிக்காம அவங்க மறுபடியும் இப்படி ஒரு சதி திட்டம் தீட்ட வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடியே உன் கையில இருந்து ரெண்டு ஹோட்டலை பிடுங்கினவன் அவன். அதனால இப்பயுமே இந்த ஹோட்டலை பிடுங்கி உன்னை நடுத்தெருவுல நிறுத்தணும்னு அவன் நினைச்சிருக்க மாட்டான்னா என்ன? ஆமா அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு நிமிஷம் சார், இங்க பாருங்க, இவர் தான் உங்ககிட்ட வந்து பேசினாங்களான்னு சுதாகரோட போட்டோவை எடுத்து அந்த கடையோட ஓனர் கிட்ட நீட்டு, அட ஆமா இவனே தான், இவன் கூட ஒரு வயசானவங்க வந்திருந்தேன்னு சொல்லி சொன்னல, அதோ இங்க நின்னுக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த பொண்ணு பக்கத்துல, அவங்க தான் அப்படின்னு இனியாவோட பக்கத்துல நின்னுட்டு இருக்க ஈஸ்வரிய கையை காட்ட இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போன பாக்கியாவும் என்ன அத்தையா, அத்தையும் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்களா? என்னால நம்பவே முடியலையே. செல்வி இங்க பாரு, அத்தையும் தான் இதை பண்ணியிருக்காங்க. ஆஹா அவங்க பண்ண நிறையவே வாய்ப்பு இருக்குக்கா. எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துருச்சு. என்ன உங்ககிட்ட நான் சொன்னேன்னா நீ மனசு கஷ்டப்படுவான் தான் நான் அமைதியா இருந்துட்டேன். இப்போ என்ன காலமா பண்ண போறோம் எனக்கே தெரியலையே. பெருமாளும் அப்பனா நான் நினைச்ச மாதிரியே இது உங்க குடும்ப பிரச்சனை தான். என்னம்மா உங்க குடும்பத்துல இருக்கவங்களே இப்படி ஒரு வேலையை காட்டியிருக்காங்களே. சார் எனக்கு அது புரியுது. ஏன்னா என்னோட அத்தைக்கு நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. அவங்க என்னை வீட்டில் இருக்க சொல்லி தான் சொல்லுவாங்க. ஆனா நான் தான் பிஸ்னஸ் பண்ணணும்னு வெளியே வந்தேன். அதனால அந்த ஆத்திரத்துல இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் என்னோட முயற்சியை கைவிட மாட்டேன் சார். ஏதாவது ஒரு இடத்துல மறுபடியுமே நான் என்னோட ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ண தான் போறேன். நான் கண்டிப்பா யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால இந்த ஹோட்டல் இல்லைன்னா என்ன சார், பரவாயில்ல, நான் வேற இடத்த பாத்துக்கிறேன் சார். பட் thanks, ரொம்பவே thanks. உங்களால தான் எனக்கு இப்போ இந்த உண்மை தெரிய வந்துச்சு. சரி சரி இருக்கட்டும்மா, நீங்க பாத்துக்காக்க, பார்த்து போயிட்டு வாங்க. இங்க பாரியா, இதுக்கப்புறமாவே இங்க வரவங்களை இந்த மாதிரி யாரோ சொன்னாங்க எவரோ சொன்னாங்கன்னு காலியெல்லாம் பண்ணக்கூடாது சரியா? இதுக்கப்புறமா அந்த கவுன்சிலர் இந்த வார்டுக்கு உரிமையானவங்க கிடையாது, நான் தான் இந்த இடத்துக்கு தலைவர் என்ன போட்டிருக்காங்க. உனக்கும் ஏதாவது பிரச்சனைனா நீ என்னதான் வந்து பார்க்கணும், புரியுதா? ஆ புரியுது சார் புரியுது. ம் சரிம்மா நீங்க கிளம்புங்க. செல்வியும் ஐயா ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு உதவி மட்டும் உங்ககிட்ட கேட்கலாமா? எங்களுக்கு கொஞ்சம் நல்ல இடமா பார்த்து ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு உதவி பண்ண முடியுமா? ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடியே நிறைய இடத்த பார்த்துட்டு அதெல்லாம் நல்லா இல்லைன்னு தான் இந்த சின்ன ரூம்ல கஷ்டப்பட்டு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தோம், இப்போ இதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு நிறைய இடம் தெரிஞ்சிருக்கும்ல, உங்களுக்கு தெரிஞ்ச இடம் ஏதாவது காலியா இருந்தா எங்ககிட்ட கொஞ்சம் சொல்றீங்களா? அப்போ நாங்க ஹோட்டலை நடத்த கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்போ இடத்த போய் தேடிக்கிட்டு இருந்தா இன்னும் ஒரு மாசம் ஆனாலும் ஆகும். அதனாலதான் சார் கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன். ஆஹா சரிம்மா, உங்களுக்காக இதை பண்ணலைன்னா என்ன, நான் பண்ணுறேன், நீங்க கொஞ்சம் எனக்கு டைம் மட்டும் கொடுங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தையா நான் பார்த்து தரேன். நீங்க கிளம்புங்க இப்போ. ஆ சரிங்க ஐயா சரி. அக்கா நீ வீட்டுக்கு கிளம்புக்கா, நானும் என் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அப்புறம் இதை பத்தியே நிறைய யோசிச்சுட்டு இருக்காதக்கா, உன் நல்ல மனசுக்கு கூடிய சீக்கிரம் நம்ம நல்ல நிலைமைக்கு வருவாங்க்கா. ம் சரி செல்வி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ம் சரிக்கா, பார்த்து போயிட்டு வா. நான் வேணா உன்னை வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டுமாக்கா? ஏன்னா உன்னோட குரலே சரியில்லையேக்கா. வாக்கா, நானே உன்னை விடுறேன். வேண்டாம் செல்வி வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால நான் கொஞ்சம் பார்க்குக்கு போயிட்டு வரேன். நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சோகத்தோட பார்க்குக்கு கிளம்பி போய் தனியாக ஒரு பெஞ்சில் உட்காந்து, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன், ஆனால் ஏன் எல்லாரும் நான் வளரவே கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க தான் இது எல்லாத்தையுமே படுறாங்கன்னு பார்த்தா இப்போ அத்தை கூட எனக்கு பின்னாடி குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ச்சே, இதெல்லாம் என்னதான் வாழ்க்கையோ, எல்லாரும் சுயநலவாதியா மாறிட்டாங்க. நானும் இதுக்கப்புறமா அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கப்புறமா யாரை பத்தியும் யோசிக்காம என்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். ஏன்னா இது வரைக்கும் நான் எல்லாத்த பத்தியுமே யோசிச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்றதை இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னு சோகத்தோட தன்னோட மனசுக்குள்ள எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இதுக்கப்புறமா யாரு மேலேயும் நம்ம அக்கறை காட்ட தேவையில்ல, நம்ம மேல நம்ம அக்கறை காட்டினா போதுன்ற ஒரு உறுதியான முடிவோட ரொம்பவே தெம்போட அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போக, ஆனா வீட்டுல ஈஸ்வரியோ ஒரு வழியா நம்ம பாக்கியாவை வீட்லயே முடக்கிட்டோன்ற சாதனையில உட்காந்துருக்க. ஆனா அங்க போன பாக்கியாவோ ஈஸ்வரிய பார்த்ததுக்கு அப்புறமாவும் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம தன்னோட ரூமுக்கு போக பார்க்க, அப்ப கரெக்டா ஈஸ்வரி பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா என்ன ஏதோ ரெஸ்டாரண்ட்ல ஓபன் பண்ண போறேன்னு சொல்லி போனேன், இல்ல இல்ல அந்த கையேந்தி பவனை திறக்க போறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரமா கிளம்பி போனேன், என்ன அதுக்குள்ளேயே வந்துட்ட, யாரும் கடைக்கு வரலையா? பாக்கியாவும் எவ்வளோ அழகா நீங்க நாடகம் போடுறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்க எந்த அளவுக்கு அழகா நடிப்பீங்க நாடகம் போடுவீங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியவே இல்லாத, நீங்க பேசாம ஏதாவது ஒரு சீரியல் நடிக்கிற இல்லைன்னா படம் நடிக்கிற இடத்துக்கு போயிடுங்க, அங்க உங்களுக்கு நிறையவே சான்ஸ் கிடைக்கும், உங்களை எல்லாரும் பாராட்டவும் செய்வாங்க. ஆனா குடும்பத்துக்குள்ள இப்படி டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, எல்லாம் பார்க்க அசிங்கமா இருக்கு. ஏ என்ன என்ன ஏதோ ஒரு மாதிரி கேவலமா என்ன பேசுற மாதிரி பேசுற, உனக்கு என்ன பிரச்சனை, நான் இப்ப என்ன பண்ணேன், என்ன நீங்க என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியலையே என்ன, நான் வேற அதை தனியே சொல்லணுமோ, எனக்கு சொல்ல கூட வாய் கூசுது. இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை பண்ணிட்டு எப்படிதான் உங்களாலலாம் நிம்மதியா இருக்க முடியுதோ தெரியலப்பா. எனக்கு பின்னாடி என் முதுகுல குத்துனது மட்டும் இல்லாம இப்போ என்னை குத்தி குத்தி காட்டுறீங்க, என்னால எதுவுமே சாதிக்க முடியலன்னு. நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் கண்டிப்பா மிகப்பெரிய அளவுக்கு போய் தான் ஆவேன். அது யாரு தடுத்தாலும் கண்டிப்பா நடந்தே தீரும். அதுக்காக நான் என்ன உழைப்பு போடணுமோ அதை கண்டிப்பா உழைப்பேன். உண்மை என்னைக்கா இருந்தாலும் ஜெயிச்சுதானே ஆகணும், நியாயம் கண்டிப்பா எந்த அநியாயம் முன்னாடியும் தோக்காதுன்னு வீரவசனாலாம் பேசிக்கிட்டு இருக்க. ஈஸ்வரியோ என்ன இவளுக்கு நம்ம பண்ண வேலை தெரிஞ்ச மாதிரி ஏதோ குதர்ட்டமா பேசிக்கிட்டு இருக்காளே, ஒரு வேளை அந்த கடைக்காரன் இவகிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருப்பானோ, நம்ம சொல்லக்கூடாதுன்னு தானே தெளிவா அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், என்னடா இவ எதுக்காக இப்படி பேசுறான்றத நம்மளால வெளிப்படையா கேட்கவும் முடியலையேன்னு குழப்பத்தோட உட்காந்துருக்க.
பாக்கியாவும் அங்கேருந்து விறு விறு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, பாக்கியா இங்கே வா ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நீங்கள் கேட்கறதுக்கு என்கிட்ட ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறமா நானும் உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதுக்கப்புறமா என்கிட்ட பேசக்கூட முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் என் அத்தன்ற ஸ்தானத்தை இழந்துட்டீங்க, இன்னைக்கே இழந்துட்டீங்க. இதுக்கப்புறமா அது உங்களுக்கு கிடைக்கவும் போறதில்ல. நான் உங்களுக்கு அந்த மரியாதையை இதுக்கப்புறமா கொடுக்கவும் போறதில்லைன்னு ஆத்திரத்தோட கிளம்பி போக இதை பார்த்துட்டு ஷாக்கான ஈஸ்வரியும், ஏ பாக்கியா இங்கே ஒரு நிமிஷம் வா, நான் என்ன பண்ணன்றத உங்ககிட்ட தெளிவாக நான் சொல்கிறேன். நீ தேவையில்லாமல் என்ன தப்பாக நினச்சிக்காத. இங்கே வா பாக்கியா, ஒரே நிமிஷம் வா பாக்கியா. தேவையில்லை, யாரும் என்கிட்ட எந்த விளக்கமும் தர தேவையில்லை. அப்போ திடீர்னு பாக்கியாவோட ஃபோன் ரிங் ஆக, ம் ஹலோ யார் பேசுறது? ம் நான் தாம்மா பெருமாள் பேசுகிறேன். சீக்கிரம் வாமா, மினிஸ்டர் உன்னை பார்க்கணுமா? மினிஸ்டர் என்ன பார்க்கணுமா? என்ன விஷயமா சார்? எல்லா ஹோட்டல் விஷயமாதாம்மா. நல்ல விஷயம்தான், நீ அங்கே வா, அதுக்கப்புறமா நேரடியாக பேசிக்கலாம். ஆ சரி சார், இப்போவே கிளம்பி வரேன். என்ன பாக்கியா மறுபடியும் வெளியே கிளம்பி போகிற? ம் ஒரு வேலையாக போகிறேன். என்ன வேலைன்னு உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா சொன்னால் நீங்கள் அதையும் கெடுத்துருவீங்கல்ல. பாக்கியா ஒரே நிமிஷம், நான் என் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்ல எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கூட தேவையில்லை. அந்த டைமை உங்களுக்கு இதுக்கப்புறமாவும் என்னால் கொடுக்க முடியாது, எனக்கு நிறையவே வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விறு விறுன்னு கிளம்பி மினிஸ்டரோட வீட்டுக்கு போக கரெக்டாக அங்கே வந்த செல்வியோ, எனக்கா என்ன இதுக்காக திடீர்னு மினிஸ்டரோட வீட்டுக்கு என்ன வர சொன்ன தெரியல. பெருமாள் சார் தான் திடீர்னு கால் பண்ணி ஏதோ ரெஸ்டாரண்ட் விஷயமா என்கிட்ட பேசணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் மாதிரி இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கேட்கணுன்றதுக்காக உன்னை வர சொன்னேன். என்ன ஏதாவது வேலையா இருந்தியா? ச்சே ச்சே அதெல்லாம் இல்லக்கா, நீ என்ன பார்ட்னரும் சொன்னல, அதை பார்க்கும்போதே எனக்கு பெருமையா இருக்குக்கா. சரி வாக்கா, உள்ள போய் என்ன விஷயம்னு கேட்கலாம். ம் சரி வா செல்வி. ம் பெருமாள் சார் வந்துட்டோம். ஆ வாமா வா, உன்னதான் மினிஸ்டர் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அவருக்கு கொஞ்சம் கட்சி மீட்டிங் இருக்கு, சீக்கிரமா வா, ஒரு பத்து நிமிஷத்துல பேசிட்டு போயிடலாம். ம் சரி சார். சார் வணக்கம் மினிஸ்டர் சார், நான் தான். ஆ நல்லா ஞாபகம் இருக்குமா baakiyalakshmi madam, நீங்கள் தானே? உங்களை மறக்க முடிஞ்சாலும் உங்களோட சமையலை என்னால் மறக்க முடியாது. அதனால தான் இப்போது உங்களுக்கு ஒரு சமையல் ஆர்டர் கொடுக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா பெருமாள் சொன்னா ஹோட்டல் விஷயத்தில் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சாமே, உங்களோட வீட்டில் இருக்கவங்களே உங்களை ஏதோ அந்த ஹோட்டலை திறக்க விடாத மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் கூட சரி நல்லா சமைக்கிறீங்களே, நல்ல இடத்துல உங்களுக்கு புதுசாகவே ஹோட்டல் ஆரம்பிச்சு கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்ன இப்போ என்னால் அதை முடியல. பட் இருந்தாலும் என்னோட கட்சிக்காக ஒரு மீட்டிங்கை நான் கொஞ்சம் பெரிய லெவலில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதில் எப்படியும் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேராவது வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடாக சமைச்சு கொடுக்கணும். அதுவும் அந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க என்னோட கட்சியை மறக்கவே கூடாதுன்ற அளவுக்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு போகணும். அதனால தான் எனக்கு உங்களோட ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் ஒருவேளை இந்த மாநாட்டில் மட்டும் நல்லபடியாக சமைச்சு கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறமா என் கட்சி சார்பா எங்க கூட்டமோ மாநாடோ நடந்துச்சுனாலும் அந்த ஆர்டர் எல்லாத்தையுமே உங்களுக்கு தான் நான் கொடுப்பேன். ஸோ இது கொஞ்சம் மிகப்பெரிய ஆர்டர், தமிழ்நாடு லெவலில் பெரிய பெரிய லெவலில் இருக்க மக்கள் மட்டும்தான் இங்கே வருவாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் பார்த்து நல்லபடியாக சமைக்கணும். உங்களால் குவாலிட்டியாக நல்லா சமைக்க முடியும்ல? அதுவும் ஆயிரம் பேருக்கு. ஆ சார் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதது இல்லை சார், இதுக்கு முன்னாடி ஐயாயிரம் பேருக்கே அக்கா அசால்ட்டாக சமைச்சிச்சு. இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இல்லை இல்லை அதெல்லாம் இவங்க சாதாரண பொதுமக்களுக்காக சமைச்சிருப்பாங்களா இருக்கும். ஆனால் இப்போ கட்சியில் பெரிய ஆளாக இருக்கிறவங்க நிறைய பேர் இங்கே வராங்க. அதனால அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் வேற லெவலாக தான் இருக்கும். பாக்கியாவும் சார் சார் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க அதெல்லாம் நாங்க பார்த்து சமாளிச்சுக்கிறோம். ஆனா thanks sir, இந்த மாதிரி ஒரு ஆர்டர் எங்களுக்கு கொடுப்பீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல சார். அட பரவாயில்லம்மா, இதெல்லாம் ஒரு விஷயமா, நீங்க நல்லபடியா சமைங்க, அதுக்கப்புறமா உங்களோட மொத்த பிரச்சனையையும் நானே தீர்த்து வைக்கிறேன். ஏன் தமிழ்நாடு லெவல்ல மட்டும் இல்லை, இந்தியா லெவல்லையே உங்களால நிறைய ஆர்டர்ஸ் எடுக்க முடியும்னு கொஞ்சமா எனக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு புது விதமான விஷயத்த பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லெவலில் போகிறதுக்கான எல்லா உதவியுமே நானே என் கட்சி மூலியமாக செய்கிறேன்னு நம்பிக்கை கொடுக்க இதை பார்த்துட்டு பாக்கியா ரொம்பவே சந்தோஷத்தோட மினிஸ்டர் கிட்ட நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஆட்கள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே கணக்கு போட்டு அப்படியே எழுதி வச்சுக்கிட்டு இருக்க. கரெக்டாக அங்கே வந்த ஈஸ்வரியும், என்ன பாக்கியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ம் அதை உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன் பாக்கியா இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க? ம் எடுத்தெறிஞ்சு பேசுகிற அளவுக்கு தான் நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க. இதுக்கப்புறமாவும் நான் என்னோட வாழ்க்கைக்குள்ள பண்ற எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்றதாவே இல்லை. ஏன்னா அதை பண்ணா கெடுத்து வர்றதுக்கு தான் மொத ஆளா நீங்க வந்து நிப்பீங்களே. பாக்கியா நான் பேசுறத கொஞ்சம் கேளு, தேவையில்லை நீங்க பேசுறத காது கொடுத்து கேட்கற மன நிலைமையில கூட நான் கிடையாது. தயவு செஞ்சு நீங்களா இங்க இருந்து போறீங்களா இல்ல நான் எந்திரிச்சு போகவான்னு அவங்களாவே கடகடன்னு ஈஸ்வரி அப்படியே ஃபுல்லா அவாய்ட் பண்ணிட்டு எந்திரிச்சு போக இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போன ஈஸ்வரியும், இவ என் மேல இவ்வளவு கோவப்பட்டது கிடையாதே, ஒருவேளை நம்ம தான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமா என்ன, என்னால இதை புரிஞ்சுக்கவே முடியலையே, இவ இவ்வளவு கோபப்படுற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய விஷயம் ஒன்றும் பண்ணலையேன்னு இப்ப கூட தான் பண்ண விஷயத்த அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்ற அளவுக்கு நினைச்சுக்கிட்டு பாக்கியா தான் மறுபடியும் தன்னை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு கேவலமா லூசுத்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஈஸ்வரி இதுக்கப்புறமாவது பாக்கியோட வாழ்க்கையில நம்ம எந்த அளவுக்கு மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டோன்றதை புரிஞ்சுக்கிட்டு திருந்துவாங்களா, அந்த மாதிரி ஒரு மனநிலைமை அவங்களுக்கு வருமா வராதா, இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ பாக்கியா ஒரு வழியா தன்னோட விடாமுயற்சியாலையும் திறமையாலையும் மற்றவங்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மையாலையும் மறுபடியுமே முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதையுமே கமெண்ட்ல சொல்லிடுங்க.